நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். என்னை போல புத்திசாலி யாருமே இல்லை, என்னை போல அறிவாளி யாருமே இல்லை. எப்பேற்பட்ட சோதனை வந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும், எப்பேற்பட்ட இக்கட்டு வந்தாலும் நான் என்ன செய்வேன்? ஞானத்தோடு அறிவோடு செயல்பட்டு நான் தப்பிச்சு கொள்ளுவேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ அறிவு இருக்குது, எனக்கு அவ்வளோ ஞானம் இருக்குது, என்னை யாரும் ஏமாற்றவும் முடியாது, என்னை யாரும் வஞ்சகம் செய்யவும் முடியாது என்று சொல்லி இன்றைக்கு அநேகமான நேரத்தில் பெருமைப்பட்டுக் கொள்வது உண்டு. ஆனால் உண்மையிலே நாம் பார்க்கிற பொழுது ஒரு சிறிய சோதனை வைத்தால் நம்முடைய தன்மை என்ன என்று தெரிந்துவிடும், நம்முடைய நிலைமை எப்படி இருக்குதுன்னு சொல்லி தெரிந்துவிடும். ஒரு சிறிய சோதனை பாருங்க, ஆதாம் ஏவாள் கூட ஏதேன் தோட்டத்தில் இருக்கிறாங்க. அவர்களுக்கு பிசாசானவன் என்ன பண்றான்? ஒரு சோதனை வைக்கிறான். கடவுள் புசிக்க வேண்டாம் என்று சொல்லிய கனியை புசித்தால் நீங்கள் சாக மாட்டீங்க, கடவுளை போல ஆகிவிடுவீர்கள் என்று சொல்லி சோதிக்கிற பொழுது அந்த இடத்துல ஏவாள் வீழ்ந்து விடுகிறாள். கடவுள் புசிக்க வேண்டாம் என்று சொன்ன அந்த கனியை புசித்து விடுகிறாள். அதே போலதான் இன்றைக்கு அநேக நேரங்களில நாம கூட நம்ம தன்னிச்சையா செயல்படுகிற பொழுது ஒரு சிறு சோதனை வந்த உடனே நாம் என்ன செய்கிறோம்? எளிதில் விழுந்து விடுகிறோம். நாம எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எங்க எப்படி இருக்கணும், எங்க எப்படி நடக்கணும் என்று சொல்லி நம்மால முழுமையாக அறிந்து கொள்ள முடியாது. ஆனா நாம் என்ன சொல்லுவோம்? என்னை போல அறிவாளி யாருமே இல்லை, என்னை போல ஞானவான் யாருமே இல்லை என்று சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் நாம் எளிமையில் தோற்றுவிடுகிறோம். அதிகமான நேரத்துல தோல்வி வருவதற்கு கூட இதுவும் ஒரு காரணம். எனக்கு தெரியும், என்னால முடியும் என்று சொல்லி நாம் நினைக்கிறதுனால. எனக்கு அன்பானவர்களே, இந்த நேரத்துல நாம் நம்மை கடவுளை நோக்கி நாம் பார்ப்போம். எப்பேற்பட்ட சோதனை வந்தாலும் அந்த சோதனைகளை மேற்கொள்வதற்கு கடவுளுடைய உதவியை நாம் நாடி போவோம். கடவுள் தமது தூய ஆவியின் வழியாக நம்மை பலப்படுத்துவார். நமக்கு ஏற்ற வேளையிலே ஏற்ற நல் ஆலோசனையை சொல்ல வல்லவராக இருக்கிறார். அந்த ஆண்டவரை நாம் நோக்கி பார்ப்போம். நம்முடைய ஞானம் அல்ல, நம்முடைய அறிவு அல்ல, நம்முடைய பலன் அல்ல, கடவுளால, கடவுளுடைய உதவினால மட்டும்தான் எல்லா விதமான சோதனைகளிலும் நம்மால் வெற்றி பெற முடியும். கடவுளுடைய ஆலோசனையிலும் நாம் தொடர்ந்து வாழ தூய ஆவியானவர் நம்மை பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.
எங்களை நேசிக்கிற அன்புள்ளம் கொண்ட கடவுளே, ஆசீர்வதித்து வாழ்வு கொடுக்கிறவரும் நாங்கள் துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். நாங்கள் எங்களுடைய சொந்த ஞானத்தை, சொந்த அறிவை நாங்கள் நம்பி இருக்கிற பொழுது அதிகமான சூழ்நிலையிலே தோல்வியிலே சந்தித்திருக்கிறோம். நாங்கள் அதிகமாக தோல்வியை காண்பதற்கு இதுவும் ஒரு காரணமாய் இருக்கிறது என்பதை இந்த வேளையிலே நாங்கள் கேட்கிறோம் சுவாமி. எனவே நாங்கள் மனம் திருந்தி உமக்குள்ளாக ஜீவித்து உம்முடைய வழிகாட்டுதலில், உம்முடைய ஆலோசனையில், உம்முடைய போதனையில் நாங்கள் நீடித்து வாழ்வதற்கு, தொடர்ந்து ஜீவிப்பதற்கு நீர்தாமே உம்முடைய தூய ஆவி வழியாக எங்களை பலப்படுத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் உமக்குள்ளாக வாழ்ந்து எல்லாவற்றிலும் வெற்றி பெறுவதற்கு கர்த்தர் எங்களுக்கு அருள்பாவிப்பீராக. படிக்கிற எல்லா படிப்புகளையும் கர்த்தர் ஆசீர்வதியும். படிக்கிற பிள்ளைகளுக்கு நீரே ஞானத்தையும் அறிவையும் சகல திறமைகளையும் நீர் தந்துள்ள வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். படிக்கிறவர்களுக்கு நல்ல எதிர்கால வாழ்வை அமைத்து தாரும். வேலை செய்கின்றவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வேலை செய்கின்றவர்களுக்கு வேலை செய்யக்கூடிய பலத்தை தாரும் சுவாமி. வேண்டிய சக்தியை தந்துள்ள வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். வேலை செய்கிற இடத்துல நல்ல மேன்மையை தந்துடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். வேலை தேடிக்கொண்டுள்ள யாவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வேலை இல்லாமல் தன்னுடைய வாழ்வாதார நிமித்தமாக வேலையை தேடிக்கொண்டிருக்கிற பொழுது நீதாமே ஏற்ற வேலையிலே ஏற்ற வேலையை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளில் கூட பிறந்த நாளை கொண்டாடுகிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த புதிய ஆண்டிலே நீதாமே நன்மையினாலோ கிருபையினாலோ முடித்து செல்ல வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம். திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு தம்பதியினருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு தம்பதியினரும் கர்த்தர் ஆசீர்வதித்து நல்ல குடும்ப வாழ்வாக நீர் அமைத்து தந்தருள வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம். பலவீனமாக இருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் தாமே எல்லாருடைய பலவீனங்களையும் நோவு நொடிகளை மாற்றி போட்டு நல்ல சுகத்தை, ஆரோக்கியத்தை, குணத்தை கொடுக்க வேண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் கேட்டவைகள் குறைவு, கேட்க மறந்த எல்லா எங்களுடைய நன்மைகளை எங்களுடைய வாழ்விலே எங்களுக்கு கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இறைமகன் இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமேன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.